இந்த ஷாலை அப்படியே கழட்டி போட்டுடலாம் போல இருக்குங்க. நீ இந்த தலையில இருக்கிற துண்டு சும்மா வேர்க்குது, அடிக்கிற வெயிலுக்கு கச்ச கச்ச கச்சன்னு இருக்கு. சரி கழட்டி தான் வையேன்.
கண்மணி கலட்டாதம்மா அந்த ஷாலை, ஏன்னா இப்போ உங்க மாமனார் மாமியார்லாம் இப்போ வரப்போறாங்க நம்ம வீட்டுக்கு.
ஆ ஆமாண்டா, நான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நான் உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். கண்ணன் சொல்லிட்டான், அவங்க வீட்டுக்கு வர்றாங்களாம், ஏதோ பெட்டி தர போறேன்னு சொன்னாங்க, ஏதோ நகை பெட்டியா அப்படின்னு சொன்னாங்க. வந்தக்கப்புறம் தான் தெரியும். அதனால ஷால் எல்லாம் கழட்டாத. ஓ அப்படிங்களா, சரி சரி. பாப்பா என்ன பண்ற, வா விளாடுவோமா? ஆமா, உனக்கு வராதுக்கு வேற ஆளே கிடைக்கலையாப்பா. அட போங்காத்தா, அவள்கிட்ட என்னத்தை தான் பேசுறதப்ப. ஆ வாங்க வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க, உட்காருங்க சமந்தி. என்ன சமந்தி, ஏதோ நகை பெட்டியெல்லாம் கொண்டு வந்திருக்கேன், என்னத்துக்கு?
ஆ அது வேற எதுக்கும் இல்லை, நம்ம கண்மணிக்கு கொடுக்கலான்னு தான் கொண்டு வந்தோம்.
கண்மணிக்கா? அவன் எங்க வீட்டுல நிறைய பெட்டி இருக்கே, நீங்க வேற தனியா பெட்டியெல்லாம் வாங்கிட்டு வந்துருக்கீங்க. சமந்தி, நீங்க நினைக்கிற பொட்டி இல்ல, இது நகை பொட்டி. பரம்பரை பரம்பரையா எங்க வீட்டுல எல்லாருக்கையும் கொடுத்துட்டு வர்றது. அதான் நான் என் மருமகள்கிட்ட கொடுக்குறேன். கண்மணி, இந்த பெட்டியை நீ கறி விருந்து முடிச்சுட்டு எங்க வீட்டுக்கு நீ வரும், மறு வீட்டுக்கு நீ வரும்போது கொண்டு வரலாமா? அது வரையும் இதை நீ உங்க வீட்லயே வச்சுக்கோ. ஓ அப்படிங்களா, சரிங்க சரிங்க. ஆ சரி கண்மணி வந்து வாங்கிக்கோ. ஆ நான் வந்துட்டேங்க அத்தை.
என்ன இந்த பண்ணை வீட்டில் நிறைய பேர் வந்திருக்காங்க, குசு குசுன்னு பேசிகிட்டே இருக்காங்க. ஏதாச்சும் சம்பவத்தை பண்ணி வச்சிருவாங்க வீட்டில். போய் கேட்போம், ஜன்னலில் போய் நின்று. என்ன கூட்டமாக உட்காந்துருக்காங்க. அந்த பொம்பளை கை நிறைய நகை வச்சிருக்கு, அதுவும் பெட்டிக்குள்ளே வச்சு மடியில் வச்சிருக்கு. என்னத்துக்கு வச்சிருக்குன்னு தெரியலையே, நின்று கேட்போம்.
கண்மணி, இந்த பெட்டியை வந்து வாங்கிக்கோமா. நீ மறு வீட்டுக்கு வருவேல, ஐ மீன் எங்க வீட்டுக்கு வருவேல, நீ கறி விருந்து முடிச்சுட்டு அப்ப வரும்போது கொண்டு வாமா. இந்தா உங்க வீட்டுல பத்திரமா வச்சுக்கோ. ஆ இந்த வந்துட்டேன் அத்தை.
ஓ, நகைப்பெட்டி உங்கள் வீட்டில் தான் இருக்குமா? வந்து எடுத்துட வேண்டியதுதான்.
சரிங்க சமந்தி, நாங்க போயிட்டு வரோம்.
ஆ, எல்லாருமே தூங்கிட்டாங்க. இதான் சரியான நேரம், உள்ளே போயிடுவோம். எப்படியோ உள்ளே வந்தாச்சு, பூட்டை உடச்சிக்கிட்டு. சரி, இனி தேட வேண்டியதுதான் அந்த நகை எங்கே இருக்குன்னு. அந்த கபோர்டில் போய் முதல்ல பார்ப்போம். ஆ, இந்த கபோர்டுக்குள்ளேயே இல்லை.
யாரா அது வீட்டுக்குள்ள?
யாரும் இல்லைடா வீட்டுக்குள்ளே. ஓ, இந்த அம்மா மைண்ட் வாய்ஸ்ன்னு புலம்புது போல, நம்மளும் எக்ஸ்ட்ரா பிட்டு போட்டு விட்டோம். சரி, எந்திக்காமல் இருக்கே அதுவே சரி. சரி, நம்ம இந்த பக்கம் போய் கிச்சன் பக்கம் போய் பார்ப்போம். அங்கே ஏதோ ஒரு கூஜா மாதிரி இருக்குது. இது என்னதுன்னே தெரில, டீ போடுற கப்புன்னு நினைக்கிறேன். இதை திறந்து பார்ப்போம். அநேகமாக இதுக்குள்ளே தான் வச்சுருக்கு இந்த பொம்பளை. ஆ, இதுக்குள்ளேயும் இல்லை. சரி, பக்கத்தில் என்னத்தையோ வடச்சட்டியை போட்டு மூடி வச்சிருக்கா, அதை திறந்து பார்ப்போம். ஆ, இதுக்குள்ளே தான் இருக்குது. நல்லா பீரோ வச்சிருக்கு பாரு, எங்கே ஒளிச்சு வச்சிருக்கு பாரு. சரி, எப்படியோ கிடச்சிருச்சு, நம்ம கிளம்புவோம் இந்த இடத்த விட்டு. முதல்ல அதை எடுத்துகிட்டு கிளம்புவோம்.
அப்பாடா எடுத்தாச்சு, இந்த இடத்த விட்டு கிளம்பிடலாம். அப்பாடி கிடச்சிருச்சுப்பா, இனிமே வச்சுக்கிறேன்டி பண்ண வீட்டு பொம்பளை. சரி கிளம்பிடுவோம் இங்கேருந்து விட்டு. ஐயோ இவ காலை தெரியாமல் மிதிச்சிட்டேனே, எந்திரிச்சுக்க போகுது.
யாரு அது வீட்டுக்குள்ள? யாரோ பெரிய உருவமா இருக்கே. ஏய் நீ ஏண்டி இங்கே வந்திருக்க? தாலி திருடின பொம்பளை தானே நீயே? ஏ பொன்னித்தாயி.
ஐயோ நம்ம பேரவும் தெரிஞ்சு போச்சு, ஓடிடுவோம் இங்க இடத்த விட்டு.
ஐயோ எல்லா நகையும் எடுத்துட்டு ஓடுறா. ஏய் எல்லாரும் எந்திரிங்க. கண்மணி எந்திரிமா, பொம்மி கண்ணன் எல்லாம் இங்க வாங்க.
ஆத்தா
என்னங்க ஆத்தா ஆச்சு? இப்ப போய் எழுப்பிட்டு இருக்கீங்க, என்னாச்சு? டேய் உன்னோட நகையெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்கடா கண்மணி. என்னங்க ஆத்தா தூக்கத்துல வளர்றீங்க? இருங்க போய் பாக்குறேன். ஆமாங்க ஆத்தா. இல்ல ஐயோ என் மாமியார் வந்து கேட்டா நான் என்ன சொல்லுவேன்? ஐயோ மயக்கம். ஐயோ கண்மணி உனக்கு என்னாச்சு? எந்திரிம்மா எந்திரி. ஏய் எல்லாரும் வாங்கடா. கண்ணன் கண்ணன் வாப்பா.